இப்போ விஜய் வந்து அவருடைய வாக்கு வங்கியை நம்ம கணக்கு போடும்போது இது எந்த கூட்டணியிலேருந்து அதிகமாக விஜய் அவர்கள் வாக்கு எடுப்பார்னா திமுகவும் திமுக கூட்டணியிலிருந்து தான் இந்த ஓட்டை பிரிக்க போறார். அப்போ இது அப்பட்டமா இப்ப நமக்கு தெரிஞ்ச இந்த கால்குலேஷன், இந்த அசஸ்மெண்ட்லாம் ஆளுங்கட்சிக்காரங்களுக்கு தெரியாது.
இல்ல, இந்த வாக்கு வங்கி பறிபோறதுன்றது தி.மு.க சைடுல மட்டும் ஏன் இருக்கணும்? இங்க அதிமுக பாஜக கூட்டணியிலையும் இருக்கலாம் இல்லையா?
அதிகமான வாக்கு எங்க இருக்கும். அதிகமான வாக்கு வங்கி எங்க போகும்னா தி.மு.க சைட்ல இருந்து போகும். ஏன்னா இது வந்து வெறும் ஆன்டி, அவங்க எதிர்பார்த்தது வந்து ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டெல்லாம் பிரிஞ்சு போகும்னாங்க. என்னுடைய பார்வை என்னன்னா வெறும் ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு மட்டும் பிரியறது இல்ல, தி.மு.க கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுடைய கோர் ஓட்டையும் விஜய் வாங்குறாரு இப்போ. அப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னா சற்று ஏறக்கூடிய 10 to 15% இன்னைக்கு தேதியில் அவருக்கு வாக்கு வங்கி இருக்கு நம்மளுடைய கணக்கு பிரகாரம் பார்த்தா. அப்ப இன்னும் வரப்போற நாட்கள்ல வந்து அவர் எந்த மாதிரி கல அரசியலை எடுப்பாருங்கிறத பொறுத்து அவருடைய வாக்கு வங்கி அதிகமாகும். அவருடைய வாக்கு வங்கி அதிகமாக எவ்வளோக்கு எவ்வளோ வாங்குறாரோ அவ்வளோக்கு அவ்வளோ சேதாரம், அதிகமான சேதாரம் எங்கிருந்து வரும்னா தி.மு.க கூட்டணியிலிருந்து அந்த சேதாரம் வரும். அப்ப அந்த மாதிரி இங்க அதிகமான சேரை இங்க வந்து அவர் எடுக்கும்போது இந்த தி.மு.க கூட்டணிக்கும் அண்ணா திமுகவுக்கும் கூட்டணிக்கும் உண்டான அந்த வித்தியாசம் சொன்ன பாருங்க, அது குறைஞ்சிக்கிட்டே வரும்.